வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம எப்போதுமே முட்டையை வந்து நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டையாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஸோ அதை வேச்ச முட்டை அப்படின்னு சொல்லுவோம், அதை தான் சாப்பிடணும். அதுதான் நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியம். அதை விட்டுட்டு நம்ம ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டையை எடுத்துக்கிறது, எண்ணெயில் வறுத்து பொறுத்த பொடிமாஸ் போன்ற வடிவங்களில் முட்டையை சாப்பிட்றது, குறிப்பாக நமக்கு அந்த பச்சை முட்டையை அப்படியே சாப்பிட்றது, இது எதுவுமே நமக்கு வந்து உடலுக்கு நன்மை கிடையாது. சுவைக்காக சாப்பிட போய் நமக்கு நிறைய நுண்ணுயிர் தொற்றுகளை இந்த மாதிரி வகையான முட்டைகள் நமக்கு ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் நீராவியில் வேக வைத்து அவித்த முட்டைகளை உப்பு சேர்த்து சாப்பிடுங்க. இதில் இருக்கக்கூடிய புரதம், விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இது எல்லாமே உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். அந்த நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதத்தை நமக்கு முழுமையாக வழங்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முட்டை தான். முட்டைகளில் உயர்தர புரதம், அதாவது ஹை புரோட்டீன் வந்து இருக்குது. இது வந்து தசைகளினுடைய வளர்ச்சியை வந்து ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். தசைகள் இருக்கக்கூடிய செல்களை மீண்டும் புதுப்பிக்கும். தசைகளினுடைய இயல்பான வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். அதே போல் தசைகள் வந்து இயல்பான அளவில் சுருங்கி விரிவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ தசை வளர்ச்சி, தசைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பழுது பார்ப்பதற்கு உயர்தர புரத வகை அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த புரோட்டீன் சத்து பற்றாக்குறையாக இருக்கும் பொழுது முட்டைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புரோட்டீன் சத்து பற்றாக்குறையை நீக்கி தசைகளை வந்து நம்ம ஆரோக்கியமாக பராமரிச்சுக்கலாம். உடலை வலுப்படுத்தி கொண்டு ஸ்ட்ராங்காக இருக்கலாம். விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைய வந்து நமக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த முட்டையில் இருக்கிறதால இது கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். முட்டையில் இருக்கக்கூடிய லூடின் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கண் புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த ஏஎம்டி சார்ந்த கண் சார்ந்த பிரச்சனைகளை வந்து நமக்கு தடுப்பதற்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதனால் கண் பார்வையை வந்து கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை தினமும் ஒரு முட்டை அப்படின்ற விதத்தில் நம்ம எடுத்துக்கொள்வது நமக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். எடை மேலாண்மைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய முட்டை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா முட்டைகளில் வந்து புரதச்சத்து நிறைந்திருக்கு, குறைந்த கலோரிகள் கொண்டிருக்கு. எனவே இது வந்து உங்களுடைய உடல் எடையை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் உடல் எடையை குறைக்கக்கூடிய நோக்கத்தில் இருக்கீங்கன்னா முதல்ல நீங்கள் அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதை கண்ட்ரோல் பண்ணணும். அப்படின்னா நீங்கள் குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். ஸோ பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதனால் நீங்கள் முட்டையை எடுத்துக்கொண்டு உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்வதற்கும் குறைத்து கொண்ட உடல் எடையை கட்டுக்கோப்பான அளவில் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கும் முட்டை எடுத்துக்கலாம். மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்.
மூளை நமக்கு வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு முட்டை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ குறிப்பாக முட்டைகள் இருக்கக்கூடிய கோலின் வந்து முட்டை மூளையினுடைய செயல்பாட்டிற்கு அவசியமானது. அதுதான் நம்மளுடைய நரம்பு மண்டலத்தையும் மேம்படுத்துது. மூளை நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மூளை நரம்புகளில் ரத்த ஓட்டம் சிறப்பாக பாய ஆரம்பிக்கும். இதனால் நம்ம எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் நேராக நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு முட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமக்கு இந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நோய்கள்லாம் ஏற்படாது. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் இருக்காது. எதையுமே நம்ம கூர்மையாக சிந்திக்க ஆரம்பிப்போம். மூளை பன்மடங்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, மூளை வளர்ச்சி பெறுவதற்கெல்லாம் முட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு முட்டை எடுத்துக்கலாம். சில ஆய்வுகளில் முட்டைகளில் இருக்கக்கூடிய எல்டிஎல் அப்படின்ற அந்த அதாவது எல்டிஎல் அப்படி முட்டையில் இருக்கக்கூடிய ஹெச்டிஎல் அப்படின்ற நல்ல கொலஸ்ட்ரால் வந்து நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதீதப்படியான கெட்ட கொலஸ்ட்ரால், அந்த எல்டிஎல் அப்படின்ற கொலஸ்ட்ராலை குறைச்சி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இதனால் நமக்கு அந்த ஹெச்டிஎல் அப்படின்ற நல்ல கொழுப்புகளை அதிகப்படுத்தி எல்டிஎல் அப்படின்ற அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து குறைத்துக் கொள்வதற்கு முட்டை எடுத்துக்கலாம். இதனால் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அதீத கொழுப்புகள் கரைத்து வெளியேற்றப்படும் பொழுது ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு நமக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். இதனால் நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து பார்த்தோம்னா இந்த பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், குறிப்பாக நமக்கு அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை வந்து நம்ம விடுபட்டு இதயத்தை பன்மடங்கு பலமாக வைத்துக் கொள்வதற்கு முட்டை ஹெல்ப் பண்ணும். எலும்பு ஆரோக்கியம் பெறுவதற்கு முட்டைகள் எடுத்துக்கலாம். முட்டைகள் இருக்கக்கூடிய விட்டமின் டி அப்படின்ற சத்து வந்து கால்சியம் சத்து உறிஞ்சுதலுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ விட்டமின் டி தான் கால்சியம் சத்து உறிஞ்சி நம்மளுடைய எலும்புகளை வலுப்படுத்தும். எலும்புகளும் ஆரோக்கியமாக இருக்கும், பற்களும் வலுவாக இருக்கும், தசைகளும் ஆரோக்கியமாக இருக்கும். குறிப்பாக நமக்கு இந்த ஈறுகளில் வீக்கம் ஏற்பட்டு ரத்த கசிவு ஏற்படுவதால் பற்கள் பலவீனமாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எதுவும் இருக்காது. பற்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஈறுகள் வந்து வலிமையாக இருக்கும், ரத்த கசிவு ஏற்படக்கூடிய பிரச்சனைலாம் தடுத்துக்கலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனை இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய உணவுகளை முட்டையை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ குறிப்பாக வந்து நீங்கள் டெய்லியும் ஒரு முட்டை, வயதானவர்களோ குழந்தைகளோ இளைஞர்களோ யார் எடுத்துக்கொண்டாலுமே அவங்களுக்கு முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைய கிடைக்கப்பெற்று உடலில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ஸோ நீங்களும் முட்டை எடுத்துக்கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.